அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை. ஏனெனில் ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்வோரின் நாட்டமெல்லாம் அந்த இயல்புக்கு உரியவற்றின் மீதே இருக்கும். ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கு ஏற்ப வாழ்வோரின் நாட்டம் ஆவிக்கு உரியவற்றின் மீதே இருக்கும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஊன் இயல்புக்கேற்ற வாழ்கிற மக்கள், ஆவிக்குரிய இயல்புக்கேற்ற வாழ்கிற மக்கள் என்று மக்களை இரண்டு வகையாக பிரித்து பேசும் புனித பவுல் அவர்கள் எவ்வாறு வாழ்வார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். முதலாவதாக, ஊன் இயல்புக்கேற்ற வாழ்கிற மக்கள் இந்த உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று கொண்டு வாழ்வதால் அவர்கள் இந்த உலகை சார்ந்த காரியங்களில் ஈடுபட்டு வாழ்வார்கள். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மக்கள் கடவுள் மீதும் கடவுளை சார்ந்தவற்றின் மீதும் பற்று கொண்டு வாழ்வதால் அவர்கள் கடவுளை சார்ந்த காரியங்களில் ஈடுபட்டு வாழ்வார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது தெளிவான சிந்தனையை கொடுக்கிறது. புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஒரு அழகான நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு மார்த்தா மரியா வீட்டுக்கு செல்லுகிறார். அங்கே ஊன் இயல்புக்கு ஏற்ப வாழ்ந்த மார்த்தா உலகை சார்ந்த காரியங்களில் ஈடுபட்டு வாழ்ந்ததாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் நாற்பதாம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கு ஏற்ப வாழ்ந்த மரியாவோ ஆண்டவர் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக் கொண்டிருந்ததாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஊன் இயல்புக்கேற்ப வாழ்கிற மக்கள் இந்த உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று கொண்டு வாழ்வதால் அவர்களிடம் கடவுள் அன்பு இருக்காது என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு ஊன் இயல்புக்கேற்ப வாழ்கிற மக்கள் உலகின் மீதும் அதில் உள்ளவை மீதும் பற்று கொண்டு வாழ்வதால் அவர்கள் கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்ற அந்த கட்டளையை மீறி அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மக்கள் கடவுள் மீதும் கடவுளை சார்ந்தவற்றின் மீதும் பற்று கொண்டு வாழ்வதால் அவர்கள் கடவுளை அன்பு செய்கிற அந்த கட்டளையை கடைபிடித்து வாழ்கிறார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவது சிந்தனையை கொடுக்கிறது. இரண்டாவதாக, ஊன் இயல்புக்கேற்ப வாழ்கிற மக்கள் தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ மாட்டார்கள். அவர்கள் தங்களை போல் பிறரை அன்பு செய்து வாழ மாட்டார்கள், சுயநலத்தோடு வாழ்வார்கள். ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வாழ்கிற மக்கள் தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வார்கள், தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்வார்கள், அவர்கள் பிறர் நலத்தோடு வாழ்வார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு இரண்டாவது அழகான கருத்தை கொடுத்து அழகான சிந்தனையை நமக்கு கொடுக்கிறது. மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நாம் பணக்கார வாலிபரை குறித்து பார்க்கிறோம். ஊன் இயல்புக்கேற்ப வாழ்ந்த அந்த பணக்கார வாலிபர் தன் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ விரும்பவில்லை, தன்னை போல் பிறரை அன்பு செய்யவில்லை, தான் மட்டும் வாழ வேண்டும் என்று சுயநலத்தோடு வாழ்ந்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆனால் ஆவிக்குரிய இயல்புக்கேற்ப வாழ்ந்த ஆடி திருச்சபையில் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த மக்கள் தங்கள் உடைமைகளை பிறரோடு பகிர்ந்து கொண்டு தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து பிறர் அன்பில் அவர்கள் பிறர் நலத்தோடு வாழ்ந்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, ஊன் இயல்புக்கேற்ப வாழ்கிற மக்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழாததால் பிறரை அன்பு செய்கிற அந்த கட்டளையை மீறி அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மக்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்து வாழ்வதால் பிறரை அன்பு செய்கிற கட்டளையை கடைபிடித்து வாழ்கிறார்கள். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஊன் இயல்புக்கேற்ப வாழ்கிற மக்கள் கடவுளை அன்பு செய்கிற அந்த கட்டளையையும் பிறரை அன்பு செய்கிற கட்டளையையும் மீறி செயல்பட்டு வாழ்கிறார்கள். ஆனால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்கிற மக்கள் கடவுளை அன்பு செய்கிற கட்டளையையும் பிறரை அன்பு செய்து வாழ்கிற கட்டளையையும் கடைபிடித்து வாழ்கிறார்கள் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உலகம் தோன்றும் முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் பங்கு பெற்று வாழ அழைக்கப்பட்ட மக்கள் நாம் என்பதை மறந்துவிட வேண்டாம். விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் மாட்சியிலும் நாம் பங்கு பெற்று வாழ வேண்டும் என்றால் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்ந்தால் மட்டும்தான் அது முடியும். ஊன் இயல்பில் வாழ்ந்தால் அது முடியாது என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழ வேண்டும். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்வோம், கடவுளை அன்பு செய்து வாழ்வோம், நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடும் நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் எந்த இயல்பில் வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஆவிக்குரிய இயல்பில் வாழ்ந்து உம்மை முழு இதயத்தோடு அன்பு செய்து எங்களைப் போல் பிறரை அன்பு செய்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.